Akka கையால் வாழை இலை biriyani virunthu. ஊருக்கு வந்து அம்மா கையால் நாட்டுக்கோழி குழம்பு சாப்பிட்டாச்சு. அக்கா வந்து என்னுடைய பங்குக்கு நான் பிரியாணி போடுறேன் அப்படின்ட்டு பிரியாணி போட்டாங்க. சென்னைக்கு போகிறோன்ற கவலையை மறந்து சாப்பிட்டது தான் அந்த biriyani virunthu. பிரியாணியோட சுவையை சொல்ல வார்த்தையே இல்லைங்க. அம்மா சமைச்சாலே அப்படி இருக்கும், அக்கா சமைச்சா சொல்லவா வேணும். சிக்கன் பிரியாணி, கிரேவி, முட்டை தடை புடலாக பண்ணிட்டாங்க. நம்மளும் கடைசி பருக்கு முத கொண்டு மிச்சம் வைக்காமல் ஃபுல்லாக சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாக ரொப்பியாச்சு. என்ன ஒன்று, அதே கவலையோட அடுத்து திரும்ப சென்னை சைடு கிளம்பணும். இந்த மாதிரி விருந்து சோறுலாம் ஊரில் தாங்க கிடைக்கும். சென்னை சைடுலாம் போனால் அதெல்லாம் கிடைக்காதுங்க. பிரியாணியை சாப்பிட்டு கையை கழுவுன கையோட சென்னை சைடு ஒரு பயணத்தை போட வேண்டியதான். போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஏரியா பையங்களோட ஏரியா டீ கடையில் ஒரு டீயை குடிச்சிட்டு பஸ் ஏற வேண்டியதான் மக்களே. இந்த ஊருக்கு வர்றையில் எவ்வளோ ஜாலியாக இருக்கோ அதே அளவுக்கு ஊருக்கு போகிறப்போ ரொம்ப வருத்தமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு லோக்கல்லேயே ஏதாவது வேலையை பாருங்கள். இப்போ வந்து நம்ம போகிறது ட்ரெயினில் தான், எப்போதும் போல் அன்ரிசர்வ் கோச் தான். என்ன ஒரு அதிசயம்னா இந்த வாட்டி அன்ரிசர்வ் கோச்சில் ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு. அது ஒரு நிம்மதி ஆயிருந்துச்சு. நானும் நண்பனும் அப்படியே கிளம்பியாச்சு. நண்பன் தான் வரையிலையும் நம்ம கூட ஒன்றா தான், இப்போ போகிறப்ப ஒன்றா போகிறான். இனிமேல் சென்னை வீடியோ தான்.